ஹாய், லாஸ்ட் வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன் எங்கள் காலேஜில் வந்து நூன் மீல்ஸ் டோக்கன் ஒன்று கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு, அதை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, காலேஜில் சேர்கிற எல்லாருக்கும் அந்த நூன் மீல்ஸ் டோக்கன் கொடுக்குறது கிடையாதுங்க. ஸோ ஹாஸ்டலில் சேராமல், அதாவது ஹாஸ்டல் சேராமல் கிடையாது, ஆக்சுவலாக ஹாஸ்டல் கிடைக்காம வெளியே தங்கிட்டு படிக்கிறவங்களையும் கொஞ்சம் முடியாதவங்க, இன்கம் கம்மியாக இருக்கிற பேரண்ட்ஸோட பசங்கள்லாம் கூட வந்து படிப்பாங்க. அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி கொஞ்சம் இருக்கட்டும்ன்ட்டு ஹாஸ்டல், அதாவது காலேஜ் ஹாஸ்டலில் இல்லாத வெளியில் தங்கியோ இல்லை வெளியில் எங்கே இருந்தாவது வேறு ப்ரைவேட் ஹாஸ்டலில் தங்கியோ வந்து காலேஜில் படிக்கிறவங்களுக்கு ஒரு வேளை மட்டும், அதாவது மதியத்துக்கு மட்டும் சாப்பாடு காலேஜ் கேன்டீனில் ஃப்ரீயாக வாங்கிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக கொடுக்குற டோக்கனுங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காலேஜில் ஐடி கொடுப்பாங்களா அதே மாதிரி கொடுப்பாங்க. ஐடி மாதிரியே இன்னொன்று நூன் மீல்ஸ் டோக்கன்னு சொல்லி அந்த ஐடி கார்டு வாங்குறதுக்கு நாங்கள் என்னென்ன அவங்களுக்கு சப்மிட் பண்ணோன்னா, 4 3 ஞாபகம் இல்லை, பாஸ்போர்ட் சைஸு ஃபோட்டோ, அப்புறம் எங்களோட ஹோம் இன்கம் சர்டிஃபிகேட், அதாவது அப்பாவோ அம்மாவோ அவங்களோட income certificate, nativity certificate, community certificate கேட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து college student ID xerox ID இருந்தால், இல்லை ஐடி இது வரையும் இஷ்யூ பண்ணல, இப்போ தான் ஃபஸ்ட் இயர் ஜாயின் பண்ணுறோம்னா ஸோ டிபார்ட்மெண்ட்லேருந்து போனஃபைட் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்து கொடுக்க சொன்னாங்க. இதெல்லாம் கொடுத்து ஒரு 2 மாதம் கழிச்சு தாங்க கார்டு கொடுத்தாங்க எங்களுக்கு. கார்டு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடி வந்து உங்கள் ஃபோட்டோ வந்திருக்கும். ஃபோட்டோ கீழே வந்து ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க. அதான் நம்மளோட noon meals number, token number. அந்த டோக்கன் நம்பருக்கு பின்னாடி அந்த ஐடி கார்டில் நீங்கள் எந்த டிபார்ட்மெண்ட்டு, உங்கள் பேர், டேட் ஆஃப் பர்த்து, அப்புறம் உங்கள் இல்லைங்க அவ்வளோதான் இருந்துச்சு. ஆமாம், இது மட்டும்தான் இருக்குது. இந்த டோக்கனை காமிச்சா கேன்டீனில் வந்து சாப்பாடு போடுவாங்கன்னா கிடையாது. இது என்ன, இதுக்கு ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. இது வந்து அந்த டோக்கன் வாங்குறதுக்கு மட்டும்தான். இந்த டோக்கனை வாங்கி மீல்ஸ் வாங்குறதுக்கு தனியாக ஒரு டோக்கன் விடுவாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதே மாதிரி லேமினேஷன் பண்ண மாதிரி ஐடி கார்டு சைஸில் இன்னொரு டோக்கன் கொடுப்பாங்க. அது வந்து ஒன்றுலேருந்து கிடையாது, ஏதோ சம்திங் குவான்டிட்டிக்கு இவ்வளோ பஞ்சாக வச்சுருந்தாங்க அந்த கார்ட்ஸ் எல்லாம். எங்களுக்கு வந்து காலையில், நான் டே காலேஜுங்கிறதுனால காலையில் 11:30லேருந்து 11:45க்கு வந்து பிரேக் ஹவரு. அந்த டைம்லேருந்தே நூன் மீல்ஸு டோக்கன் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க.
எங்களுக்கு நூன் மீல்ஸ் ஐடி கொடுத்தாங்களா, அந்த ஐடியை வச்சுட்டு க்யூவில் நின்றுவோம். க்யூவில் நின்றுட்டு எங்களுக்கு ஒரு டோக்கன் கொடுத்துருவாங்க. ஆக்சுவலாக அந்த டோக்கனில் வந்து ஒரு நம்பர் இருக்கும். எங்கள் ஐடி நம்பர் நோட் பண்ணிக்குவாங்க. எங்களுக்கு டோக்கன் கொடுக்கும்போது எங்களோட ஐடி நம்பர் நோட் பண்ணிக்குவாங்க. ஏன் அந்த மாதிரி நோட் பண்ணுறாங்கன்னா, அன்னைய தேதிக்கு நான் திரும்ப வந்து இன்னொரு டோக்கன் வாங்க முடியாதுல்ல, அதுக்காக. அதாவது இந்த நம்பருக்கு டோக்கன் இஷ்யூ பண்ணியாச்சுன்னு சொல்லிட்டு ஒருத்தர் டிக் பண்ணிப்பார். டிக் பண்ணிவிட்டு அந்த டோக்கனை பக்கத்தில் இருக்கிறவர்கிட்ட கொடுப்பாரு. பக்கத்தில் இருக்கிறவர் என்னோட அந்த நூன் மீல்ஸ் ஐடியோட ஒரு டோக்கன் எடுத்து கொடுத்துட்டு அனுப்புவாங்க. இந்த ஐடியை வச்சுட்டு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நூன் மீல்ஸ் மட்டும்தான் சாப்பிட முடியுன்றது கிடையாது. ஏன்னா ஏதோ ஒரு ரீசனுக்காக காலேஜ் நான் லேட்டாக கூட வரலாம். அவங்க கொடுக்குற டைம் பார்த்தீங்கன்னா 11 மணிலேருந்தே கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. நான் 11 மணிக்கு காலேஜ் வந்தாலும் என்னோட நூன் மீல் ஐடியை காமிச்சு அந்த டோக்கனை வாங்கிட்டு நான் சாப்பிடுவேன். 11 மணிக்கு லஞ்சும் இருக்கும், டிஃபனும் இருக்கும். சரி, உங்களுக்கு எது வேணுமோ அதை நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஒருவேளை நான் இன்றைக்கி வாங்கிட்டேன், இன்றைக்கி என்னால் டோக்கன் வாங்கிட்டு கிளாஸுக்கு அவசர அவசரமாக போயிட்டேன், போயிட்டு 1:45 வரையும் கிளாஸ் முடிஞ்சிட்டு நேராக கிளம்பி போயிருன்னு வச்சிங்களேன். அந்த டோக்கனை நூன் மீல்ஸ் சாப்பிட்றதுக்கு ஒரு டோக்கன் கொடுத்தாங்கல்ல, டெய்லி கொடுப்பாங்கன்னு சொன்னோம்ல, அந்த டோக்கன் வேஸ்ட் ஆகாது. அந்த டோக்கனை நீங்கள் மறுநாள் காலையில் டிஃபனாக கூட வாங்கி சாப்பிட்டுக்கலாம். ஒரு நாளுக்கு ஒரு டோக்கன் மட்டும்தான் ஒருத்தருக்கு கிடைக்கும். நல்லா தாங்க இருக்கும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா காலேஜோட கேன்டீன். நான் இருக்கிற வரையும் மூணு வருஷத்துக்குமே ஒருத்தர் தாங்க இருந்தாங்க. திரும்ப திரும்ப அவங்களே தான் கேன்டீன் கான்ட்ராக்ட் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அவங்கக்கிட்ட நல்லா இருந்ததுன்றதுனாலே என்னன்னு தெரியல, திரும்ப திரும்ப அவங்கக்கிட்டே தான் போயிட்டு இருந்தது. காலேஜோட கேன்டீன் கேட்ரிங்கை வந்து அவங்க தான் எடுத்து பண்ணிகிட்ருக்காங்க. நல்லா தாங்க இருக்கும் சாப்பாடும். இந்த இடத்துல எங்களுக்கு கொடுக்குற அந்த டோக்கனை நாங்கள் வாங்கிக்கிட்டு கேன்டீனில் போய் க்யூவில் நிற்போம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, அங்கே பே பண்ணி சாப்பிட்றவங்களும் இருப்பாங்க, நாங்களும் இருப்போம். பே பண்ணி சாப்பிட்றவங்க தனியாக போய் வாங்குவாங்க, இந்த டோக்கனை வாங்குறவங்களும் தனியாக வருவோம். பிரேக் ஹவர்ஸில் பார்த்தீங்கன்னா செம்ம கூட்டமாக இருக்கும். கிட்டத்தட்ட 11:45ங்கிறது, இந்த 11:30 to 11:45ங்கிறதுனால காலையில் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு வந்தவங்களும் அந்த டைமில் சாப்பிட ஆரம்பிச்சிடுவோம். நான் உட்பட பயங்கர கூட்டமாக இருக்கும். அந்த கால் மணி நேரத்தில் கிட்டத்தட்ட எப்படி பார்த்தாலும் ஒரு 100 பேர் கிட்ட போயிட்டு லைனில் நின்று சாப்பாடு வாங்கி சாப்பிட்ருவாங்க. சாப்பாடு நல்லா தாங்க இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மெனு என்ன பண்ணுவாங்கன்னா, ஒவ்வொரு நாள் என்ன பண்ணுவாங்கன்னா, காலையில் இட்லி இருந்தால் தோசை, தோசை அப்புறம் நைஸ் தோசை. இந்த நூன் மீலுக்கு அது எப்படி கொடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த டோக்கன் சொன்னேன்ல, ஸோ இன்றைக்கி மதியம் நான் அதை சாப்பிடல, நாளைக்கு காலையில் நான் டிஃபனு பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக அந்த ஐடி வச்சுக்கிறேன்னா, மறுநாள் காலையில் நான் அந்த டோக்கன் கொடுக்கும்போது எனக்கு வந்து 4 இட்லி ஒரு வடை வைப்பாங்க. அப்படி இல்லைன்னா ஒரு பொங்கல் ஒரு வடை, அப்படி இல்லைன்னா 2 தோசை ஒரு வடை வைப்பாங்க. இல்லை எனக்கு 2 தோசை வேணாம், ஒரு நைஸ் தோசை வேணும், ஒரு நைஸ் தோசை போதும்னா ஒரு நைஸ் தோசையும் ஒரு வடையும் வச்சு அனுப்புவாங்க. அவ்வளோதாங்க டிஃபனுக்கு. அந்த நூன் மீலோட ஆக்சுவல் வேலிடேஷன் அவ்வளோதான். 4 இட்லி ஒரு வடை, 2 தோசை ஒரு வடை, ஒரு கப்பு பொங்கல் ஒரு வடை, இல்லைன்னா ஒரு நைஸ் தோசை ஒரு வடை, இப்படி தான் அவங்க கொடுத்தாங்க. மதியானத்துக்கு வந்து மெனு பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் சம்டைம்ஸ் வெரைட்டி ரைஸ் இருக்கும். வெரைட்டி ரைஸுக்கு கூட அந்த அப்பளம்லாம் வைப்பாங்க, குட்டி குட்டியாக கலர் கலராக இருக்கும் பார்த்தீங்கன்னா, எண்ணெயில் பொரிச்சு அது வைப்பாங்க. திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை இதுக்கெல்லாம் தனித்தனியாக மெனு இருந்தது. ஆனால் அது அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக அவங்க ஃபாலோ பண்ணல. அந்த நேரத்துக்கு அவங்களுக்கு என்ன கிடைக்குதோ அதை போட்டுருவாங்க. மோஸ்ட்டாக மெனு ஃபாலோ பண்ணுவாங்க. இன்கேஸ் ஏதாச்சும் ஒரு ரீசனுக்காக அதை செய்ய முடியலன்னா அப்போது மெனுவை மாற்றிக்குவாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை வந்து இட்லி மாவு இருக்கிறதுனால இட்லி, தோசை, நைஸ் தோசை இதாக இருக்கும். அதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா பொங்கல், பூரி இருக்கும். அதுக்கு அடுத்த நாள் வந்து சப்பாத்தியும் அதுக்கு சைடிஷாக வந்து கொண்டக்கடலை குருமாவும் கொடுப்பாங்க. நல்லா தாங்க இருக்கும். அதுக்கடுத்து வியாழக்கிழமை திரும்பவும் அதே மாதிரி இட்லி தோசை, வெள்ளிக்கிழமை பொங்கல், இல்லைன்னா பொங்கல் பூரி, இல்லைன்னா அன்றைக்கி சப்பாத்தி, இல்லைன்னா கிச்சடி, அந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று வெரைட்டி போடுவாங்க. சனிக்கிழமை எனக்கு அவ்வளோவா தெரியாது. ஏன்னா நான் அங்கேருந்த 3 வருஷத்தில் அதிகபட்சமாக பார்த்தோம்னா ஒரு 20 சனிக்கிழமை அது மாதிரி தான் இருந்திருப்பேன்னு நினைக்கிறேன் காலேஜில். காலேஜ் இருந்தால் மட்டும்தான் இருப்பேன். ஏன்னா மோஸ்ட்டாக எல்லா சனிக்கிழமெல்லாம் காலேஜ் வைக்க மாட்டாங்க. 2015 ஃப்ளட் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு நிறைய லீவ் விட்டாங்கல்ல, அதனால் அதுக்கடுத்து அந்த செமஸ்டர்லலாம் சனிக்கிழமை காலேஜ் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பயுமே நான் இருந்த ப்ரைவேட் ஹாஸ்டலில் சாப்பிட்டுட்டு போயிட்டதுனால எனக்கு அங்கே பிரேக்ஃபாஸ்ட்டு சனிக்கிழமை காலையில் என்னென்னு தெரியல. நல்லா தான் இருக்கும். மதியம் லஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா மண்டே மண்டே வந்து மீல்ஸு, என்ன மீல்ஸுன்னா சாப்பாடு, சாம்பார், ரசம் இருக்கும், ஒரு பொரியல் கொடுத்துருவாங்க. அதே மாதிரி அப்பளம் சொன்னாலும் அந்த அப்பளம் கொடுப்பாங்க. செவ்வாய்க்கிழமை வந்து ஏதாச்சும் ஒரு வெரைட்டி ரைஸ் கொடுப்பாங்க. தக்காளி சாதமாக இருக்கலாம், தேங்காய் சாதமாக இருக்கலாம், இல்லை லெமன் ரைஸாக இருக்கலாம். அதுக்குமே அப்படி தாங்க ஒரு பொரியல், அப்பளம், ஊறுகாய் வச்சுருப்பாங்க. அதுக்கடுத்து புதன்கிழமை பார்த்தீங்கன்னா பிரிஞ்சு இல்லைன்னா வெஜ் ரைஸ் ஏதாச்சும் போடுவாங்க. திரும்பவும் வியாழக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஏதாச்சும் ஒரு வெரைட்டி ரைஸு, வெள்ளிக்கிழமை ஒயிட் ரைஸு, சாம்பார், அப்புறம் அந்த அப்பளம், பொரியல், இதெல்லாம். இதில் நடுவில் ஏதாச்சும் அவங்களுக்கு ஆள் கேன்டீனில் ஒர்க்கர்ஸ் வரலன்னாவோ இல்லை வேறு ஏதாச்சும் ரீசன்னாவோ அப்பப்போ மெனு மாற்றிக்குவாங்க.
நைட் டைமில் என்ன போகிறாங்கன்னு எனக்கு சுத்தமாக ஐடியா கிடையாது. நான் டே காலேஜுங்கிறதுனால மேக்ஸிமம் நான் அதிகபட்சமாக இருந்ததே பார்த்தீங்கன்னா 2 மணி வரையும் தான். அதுக்கு மேலே நான் காலேஜில் எந்த ஒரு ரீசனுக்காகவுமே இருந்தது கிடையாது. அதுக்கப்புறம் நான் கிளம்பி போயிடுவேன். அதனால் நைட்டில் என்ன கொடுக்குறாங்கன்னு எனக்கு தெரியல. அப்புறம் போன வீடியோவில் நான் சொல்ல மறந்தது என்னென்னா, காலேஜ் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லு சிசிடிவி சர்வேலன்ஸில் இருக்குது. அதனால் காலேஜுக்குள்ளே எங்கேயுமே யாராலையும் ஒரு சின்ன தப்பு கூட பண்ண முடியாது. ஈவன் காலேஜை விட்டு நீங்கள் வெளியில் போகணுன்னாமே கூட ஒரே ஒரு என்ட்ரன்ஸ் மட்டும்தான், மெயின் கேட் மட்டும்தான். மீதி சுற்றி எல்லா இடத்துலையும் கேமரா வச்சுருக்காங்க. அப்படியே நீங்கள் வெளியில் போகணும்னு நினச்சாலும் முடியாது. காம்பவுண்ட் வந்து நல்லா ஹைட்டாக பில்ட் பண்ணி வச்சுருக்காங்க. வித்து கிளாஸ் பீஸு சேஃப்டியோடு வச்சுருக்காங்க காம்பவுண்டை. அதனால் இன் அண்ட் அவுட் ஒரே கேட் மட்டும்தான். ஃபுல் செக்யூரிட்டிங்க. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவ்வளோ ஈஸியாக வெளியே போக முடியாது. உள்ளே என்ட்ரி ஆகணும்னா கூட செக்யூரிட்டி கிட்ட ஐடி கார்டு காமிச்சா மட்டும்தான் உள்ளே என்ட்ரி ஆக முடியும். கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக தான் இருக்குது. சரிங்க, ஓவராலாக காலேஜு கேன்டீனும் சரி காலேஜும் சரி நல்லா தான் இருக்குது. அவங்களோட இந்த நூன் மீல்ஸு டோக்கன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா நான் இருக்கும்போது 2014-17 இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ கொடுக்குறாங்களா இல்லையான்னு கூட எனக்கு தெரியல. ஒருவேளை கொடுக்குறாங்கன்னா இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராச்சும் இருக்கீங்க அங்கே படிக்கிறீங்கன்னா இப்போ கொடுக்குறாங்கன்னு உங்களுக்கு தெரியும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கடுத்து வேறு ஏதாவது சேஞ்ச் பண்ணியிருந்தாலும் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்குவோம். அப்புறம் நான் படித்த ஸ்டே பண்ணிகிட்டு இருந்த ஹாஸ்டல் வந்து ப்ரைவேட் ஹாஸ்டல்னு சொன்னான்ல, அதை பற்றி தனியாக ஒரு வீடியோ போடுறேன் உங்களுக்கு. பார்ப்போம் அடுத்த வீடியோவில்.